சார், ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போதே எல்லா டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ணியாச்சு. மறுபடியும் இன்னொரு செட்டு கொண்டு வந்து ஆஃபீஸில் நேரில் கொடுத்தனா என்ன சார் இது லாஜிக்கு?
லாஜிக்கெல்லாம் பேசினீங்கன்னா உனக்கு பட்டா மாறலாகாது பார்த்துக்க. டாக்குமெண்ட் not சப்மிட்டட்னு ஆன்லைன் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவேன்.
சார்.
உட்காருங்க, சொல்லுங்கள்.
சார், பட்டா மாறுதலுக்கு அப்ளை பண்ணி 20 நாள் ஆச்சு, இன்னும் மாறவே இல்லை சார்.
இப்போ எல்லாமே ஆன்லைன் பண்ணியாச்சு. உங்களுக்கு முன்னாடி போட்டவங்களே நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் உங்களோடதுக்கு போட முடியும்.
இந்த வாரமாவது பண்ணி கொடுப்பீங்களா சார்?
நான் என்ன வேணுன்ட்டா போடாமல் இருக்கிறேன்? உங்களுக்கு முன்னாடி அப்ளை பண்ணவங்க ஆஃபீஸ்க்கு வந்து இன்னும் டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணாமல் இருக்காங்க. நான் அந்த அப்ளிகேஷனில் இருக்கிற நம்பருக்கு 4 நாளாக கால் பண்ணியும் பார்த்தாச்சு. அவங்க வந்து டாக்குமெண்ட்லாம் ஆஃபீஸில் சப்மிட் பண்ணி அவங்களுக்கு போட்டதுக்கப்புறம் தான் உங்களோடது போட முடியும்.
சார், எனக்கு முன்னாடி பண்ணவங்க இன்னும் வரலைங்கிறதுக்கு வேண்டி என்ன ஏங்க சார் 20 நாள் வெயிட் பண்ண வைக்கிறீங்க?
ஆமாய்யா, ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டு வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் எப்படி வேலை நடக்கு?
எனக்கு ஒன்றுமே புரியலைங்க சார்.
என்னையா புரியல உனக்கு?
பட்டா மாறுதலுக்கு விஓ ஆஃபீஸு, ஆர்ஐ ஆஃபீஸு, தாலுக்கா ஆஃபீஸுன்னு பப்ளிக் அலையக்கூடாதுன்னு தான் ஆன்லைன் அப்ளிகேஷன் கொண்டு வந்தாங்க. அப்படி ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டும் பப்ளிக் ஒவ்வொரு ஆஃபீஸ் அலையணும்னா என்ன சார் லாஜிக் இது?
ஏய்யா, நீ 60 ரூபா கட்டி ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு வீட்டில் உட்காந்துட்டீங்கன்னா உனக்கு பட்டா மாறுதல் பண்ணிடுவாங்களாம். டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கா, முக்கியமான பேப்பர்லாம் இருக்கான்னு நீ நேரில் வந்தால் தான் செக் பண்ண முடியும்.
சார், ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போதே எல்லா டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ணியாச்சு. மறுபடியும் இன்னொரு செட்டு கொண்டு வந்து ஆஃபீஸில் நேரில் கொடுத்தனா என்ன சார் இது லாஜிக்கு?
லாஜிக்கெல்லாம் பேசினீங்கன்னா உனக்கு பட்டா மாறலாகாது பார்த்துக்க. டாக்குமெண்ட் not சப்மிட்டட்னு ஆன்லைன் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவேன். மறுபடியும் 40 நாள் அலையணும்.